கேரளா ஸ்பெஷல் அரவண பாயசம். கீ பாயசத்தை டேஸ்டியாக பண்ணுறதுக்கு அரை கப் ரெட் ரைஸை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு 1.25 கப் தண்ணி, 1 டீஸ்பூன் நெய், 5 விசிலுக்கு ப்ரெஷர் குக் பண்ணிவிட்டு ஓசை அடங்கினோடனே ரைஸ் வெந்திருக்கான்னு பார்த்துட்டு தேவைப்பட்டதுன்னா எக்ஸ்ட்ராவாக குக் பண்ணிக்கோங்க. 250 கிராம் வெல்லம், அரை கப் தண்ணி கொதி விட்டு கரைச்சி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. வடிகட்டி ஒரு பேனில் ஆட் பண்ணிவிட்டு வெந்த சாதம், 3 டேபிள் ஸ்பூன் நெய் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு ஒரு நிமிஷத்துக்கு குக் பண்ணிவிட்டு அரை டீஸ்பூன் ஜிஞ்சர் பவுடர், 1 டேபிள் ஸ்பூன் நெய், கால் டீஸ்பூன் ஏலக்காய் தூள் நல்லா மிக்ஸ் பண்ணி ஓரளவுக்கு சேர்ந்து வர வரைக்கும் குக் பண்ணிட்டு 2 டேபிள் ஸ்பூன் நெய்யில் 8 முந்திரி பருப்பு, 2 டேபிள் ஸ்பூன் தேங்காவை நல்லா வறுத்து இதில் ஆட் பண்ணிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. வெல்லம் இருக்கிறதுனால கொஞ்சம் நேரம் கழிச்சு நல்ல கெட்டியாகி பர்ஃபெக்டான கன்சிஸ்டன்சியில் வந்துடும். டேஸ்டியான அரவண பாயசம் ரெடி. ட்ரை பண்ணி பாருங்க.